இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் மஞ்சூரியன் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பேட்டர் தயார் பண்ணணும். அதுக்கு என்னென்ன போடுறதுன்னு காமிக்கிறேன். சோள மாவு அரை கப்பு, மைதா மாவு முக்கால் கப்பு, இந்த மாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும், கொஞ்சமாக சில்லி சாஸ், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், எல்லாத்தையும் ஒன்றாக்கி தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். நான் எப்படி பதம் காமிக்கிறேன். இந்த பதத்தை கரைச்சி வச்சுக்கணும். வெந்நீரில் உப்பு போட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் காலிஃப்ளவரை. இப்போ இதில் போட்டுருவோங்க. அப்படியே இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இந்த ஊற வச்சது எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதை பொரிச்சு எடுப்போம். நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்குவோம். இந்த அளவுக்கு பொரிச்சா போதும், ரொம்ப செவக்க பொரிக்க வேண்டாம். இப்படி எடுத்துருவோம். அதை இது மாதிரி பொரிச்சு எடுத்துக்கணும். இது மாதிரி இப்போ பொரிச்சு வச்சாச்சு. இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் முதல்ல இஞ்சியை போட்டு ப வதக்கணும். அப்புறம் பொடி பொடியாக அரிஞ்ச பூண்டு, இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. இப்போ பொடி பொடியாக அரிஞ்ச வெங்காயம், இதை நல்லா வதக்கிக்கணும். உப்பெல்லாம் போட வேண்டாம், ஏன்னா நம்ம சாஸ் ஊற்ற போகிறோம். அதில் சாஸ்லேயே உப்பு இருக்கும். அதனால் இதை சும்மா ஒரு கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கினா போதும். இதை வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த குடமிளகா இருந்தால் போடுங்க. என்கிட்ட குடமிளகா இல்லை, அதனால பச்சை மிளகா விதையெல்லாம் எடுத்துட்டு சும்மா கீறி போட்டிருக்கேன். இந்த இடத்துல ஏதாவது குடமிளகா இருந்தால் சும்மா லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம சாஸ் ஊற்ற போகிறோம். இப்போ சில்லி சாஸ், தக்காளி சாஸ், கொஞ்சமாக தக்காளி சாஸ், கொஞ்சமாக சோயா சாஸ். சோயா சாஸ் ரொம்ப ஊற்றக்கூடாது, கசக்கும். எல்லாத்தையும் நல்லா கிண்டணும். கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு போடுறேன். ட்ரையாக பண்ண போகிறோம்னா நம்ம இதில் வந்து அடுத்தது நம்ம காலிஃப்ளவரை போட்டுடலாம். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி கிரேவியாக செய்யணும்னா இந்த இடத்துல சோள மாவு கரைச்சி ஊற்றணும். நான் சப்பாத்திக்கு செய்கிறதுனால இந்த சோள மாவை கரைச்சி ஊற்றுறேன். நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக ஜீனி, அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கும்ல, அதுக்காக. இப்போ இந்த பொரிச்ச காலிஃப்ளவரை இதில் போடணும். இதில் நல்லா கிண்டணும். இந்த அளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி. உங்கள்கிட்ட வெங்காயத்தாள் இருந்தால் போடுங்க, என்கிட்ட வெங்காயத்தாள் இல்லை, அதனால் நான் கொத்தமல்லி போடுறேன். கோபி மஞ்சூரியன் ரெடி. இது புல்கா சப்பாத்தி, ஃப்ரைட் ரைஸ் இதோடலாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் மஞ் கோபி மஞ்சூரியனை.